வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். திருமணத்துக்கு முன்பான பயம் ஏன் ஏற்படுகிறது? சென்னை உளவியல் சேர்ந்த ஆலோசகர் தீபிகா. திருமணம் சார்ந்த அழுத்தம், எதிர்காலத்தை பற்றிய பயம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ஏற்படுவது ப்ரீ வெட்டிங் ஜிட்டர்ஸ். இதற்கான அறிகுறிகளை உணர்வு ரீதியான, உடல் ரீதியான மற்றும் நடத்தை சார்ந்த என மூன்றாக பிரிக்கலாம். உடல் ரீதியான அறிகுறிகளை பொறுத்தவரை இதய துடிப்பு அதிகமாக இருப்பது, தலைவலி, கை கால் நடுக்கம் ஆகிய அடிக்கடி வியர்ப்பது, அடிக்கடி அழுவது மற்றும் வாந்தி உணர்வு. உணர்வு ரீதியான அறிகுறிகளை பொறுத்தவரை அமைதியின்றி இருப்பது, எரிச்சலுடன் இருப்பது, மனநிலை தடுமாற்றம் ஆகியவற்றை கூறலாம். நடத்தை சார்ந்த அறிகுறிகளை பொறுத்தவரை திருமணம் பற்றி பேசினாலே அமைதியற்றே செல்வது தொடர்பான நிலைக்கு திருமணம் பேச்சுக்களை தவிர்ப்பது, திருமணத்தின் எதிர் விளைவுகள் குறித்து அதிகமாக சிந்திப்பது மற்றும் தன் துணையை சந்திக்க அவருடன் பேச தயங்குவது ஆகியவை. இப்பிரச்சனைக்கு முக்கிய காரணம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமா, வாழ்க்கை துணை நன்றாக பார்த்து கொள்வாரா, திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் என்பது போன்ற குழப்பங்கள் தான். திருமணத்துக்கு பிறகு பொருளாதாரத்தை எப்படி நிர்வகிக்கப் போகிறோம் என்ற பதற்றமும், தன்னுடைய சுதந்திரம் பறிப்போய் விடுமோ, குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டுமே என்ற பயம், தாம்பத்திய உறவு பற்றிய பயம் போன்றவற்றையும் காரணங்களாக இருக்கலாம். விருப்பம் இல்லாமல் குடும்பத்தினரின் கட்டாயத்தால் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் ஒருவர் இயல்பாகவே பதற்றப்படுபவராக இருந்தாலும் அவர்களுக்கும் இப்பிரச்சனை ஏற்படலாம். இப்பிரச்சனை பெண் பாகுபாடு திருமணத்துக்கு ஏற்படலாம். பரிச்சயம் இல்லாத பெரியோர்கள் ஆண் முன்பின் நபருடன் நிச்சயமித்த திருமணத்தில் இது சற்று அதிகமாக ஏற்படலாம். காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்களுக்கும் ஏற்படலாம். திருமணமான தம்பதியர்களுக்குள் ஏதாவது முரண் வாக்குவாதம் வந்தால் உடனுக்குடன் தீர்வு காணப்பட வேண்டும். பிரச்சனைகள் நீடித்து கொண்டே போனால் வாழ்க்கை தொடர்பான பதற்றமும் பயமும் தொடரவே செய்யும். பதற்றத்துக்குள்ளாக்கும் விஷயம் குறித்து துணையுடன் குடும்பத்தினருடன் மனம் திறந்து பேசி தெளிவடைந்து விட்டாலே போதுமானது. அறிகுறிகளுக்கு பல நாள் நீடித்தாலே சாப்பிடுவது, தூங்குவது தொடங்கி அவர்களது அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டாலோ அதற்கு உளவியல் ஆலோசனை பெற வேண்டும். நன்றி.